அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ ரிஷபராசிகள் இருக்கிறேன். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கார். பதினோரு வந்து லாபஸ்தானம். பாபகிரகம் வந்தாலும் சுபகிரகம் வந்தாலும் ஜாதகத்திலும் சரி கோச்சார முறையும் சரி பதினோராம் இடத்துல இந்த கிரகங்கள் வந்தால் சக்தி அதிகமாகும், நல்ல விஷயம் தான் நடக்கும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதியே சுக்கிரன் விளங்கப்படுகிறார். அப்போ பதினோராம் இடத்துல வரும்போது எல்லா வகையான லாபங்களும் கிடைக்கும். தொழில், வியாபாரம் அது வளர்ச்சி அடையும், அது மூலியம் லாபங்கள் கிடைக்கும். இதனால லாபம் குறைவாக இருக்கும், இப்போ லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலம் ஃபுல்லாகவே லாபங்கள் கிடைக்கும், நல்ல வசதி வாய்ப்புகள் பெருகும். அது இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாமே நடக்கும், தானாகவே கிடைக்கும். மேலர்கள் வந்து உங்களை பார்த்து அவங்களே வந்து கூப்பிட்டு அவங்களே செய்வாங்க, அவங்களே பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எல்லாமே கிரக பயிற்சியால் தான் நடக்கிறது. எல்லாமே கண்ணுக்கு தெரியாத சக்திகள் மூலமாக நடந்து வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க. கூட பிறந்த அண்ணன் அக்கா இருக்கலாம், இல்லை ஒன்று விட்ட அண்ணன் அக்கா இருக்கலாம், இல்லை அண்ணன் அக்கா முறையில் நீங்கள் பழகுறவங்களா இருக்கலாம். அவங்களாமே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களோட வந்து அந்த பலனை அனுபவிச்சுக்கணும். சில பேர் விலகி இருப்பாங்க, சண்டை போட்டுருப்பாங்க. அப்போ நீங்களே விரும்பி போய் இருந்து பண்ணிக்கணும். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாமே ஆண்டு அனுபவிச்சு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. பிறக்கிறோம், வாழ்கிறோம், மறைகிறோம். ஆனால் நடுவில் வாழ்க்கை தான் முக்கியம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் அண்ணன் அக்கா முறையில் உள்ளவங்க கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும். அவங்க மூலிமா நல்லது நடக்கும்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும். பல விதமான லாபங்கள் வந்து சேரும். பயணங்கள் அதிகரிச்சுக்கினே இருக்கும். அது நம்ம ஐந்தாம் இடத்தை பார்க்கலாம், உங்களுக்கு நினைத்த விஷயம் நடக்கும். இது வரைக்கும் ரொம்ப மனசில் ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் ஓடினே இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லலாம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய புண்ணிய ஸ்தல யாத்திரைலாம் போயிட்டு வருவீங்க இந்த சுக்கிர பயிற்சியில். இது இல்லாமல் ஆன்மீகம், சமூகம், அரசியல், சினிமா இதில் உள்ளவங்களும் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறது அவ்வளோ பெரிய விஷயம். மக்கள் தொடர்பு ஸ்தானம் இல்லையா? மக்களால் பாராட்டப்படுவீங்க, பிரபலம் ஆவீங்க. இதனால் வரைக்கும் உங்களை திட்டிருந்தவங்க பாராட்டுவாங்க. உங்களுக்கு பரிசு கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு வெளிவட்டார பார்க்குறவங்க வந்து நல்லா நட்பாக இருக்கும், உதவியாக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸு ரிக்வஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்களா? ஃப்ரெண்டு புது தொடர்பு, புதுவித நட்பு, புதுவித தொடர்பு அதெல்லாமே ஏறும், நிறைய ஏற்படும். அது மூலியமாக நல்ல லாபங்கள் இருக்குது. நல்லது சொல்லும்போது நான் கெட்டதும் சொல்லி ஆகணும். அப்போது அவர் சுக்கிரன் வந்து ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கனால கொஞ்சம் பெண்களை விஷயம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது உங்களுடைய வயதில் மூத்தவங்கக்கிட்ட அதிகமாக நெருங்கி பழகாமல் இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க கேட்டதாக உதவி கிடை செஞ்சால் முடிஞ்சால் செய்யணும்னா நல்ல விதமாக சொல்லி முடிக்கணும். வாக்குவாதம் வைத்துக் கொள்ளக்கூடாது, மனஸ்தாபம் ஏற்படக்கூடாது. இது மாதிரிலாம் பார்த்துட்டு வாங்க. அது இல்லாமல் மறைமுக தொடர்புகள் மூலியமாகவும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் உங்கள் மனசு மூலியமாக தான் நடக்கும். நீங்கள் மனசு வச்சா நடக்கும். நீங்கள் அந்த வழியில் போகணும்னு நினச்சிங்கன்னா தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்போது ஆன்மீக தொ தொடர்பை ஏற்படுத்திக்கணும், நிறைய தெய்வ நம்பிக்கை ஏற்படுத்திக்கணும், தியானம் தவம் ஜபம் பண்ணிட்டு வரணும், அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த தொடர்பு, அந்த கவனம் திசை திருப்பப்படும். அப்போ கண்டிப்பாக நல்லா ஆகிடுவீங்க. அப்போ கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் வரப்போகுது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த இறை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு, எல்லா விதமான அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் உக்கிர தெய்வமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதில் அங்காள பரமேஸ்வரம்மன் அவங்க ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்காங்க. அவங்கள நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சி காலத்தில் வழிபட்டு வரணும். வந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தீய சக்தி விலக்கி நல்ல சக்தியை கொடுப்பாங்க, நல்லது நடக்கும். நிறைய சுமங்கலிங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்கள், முதியோர்கள் போய் அவங்களுக்கு பண்ணலாம். திருமணம் திருமணம் ஆகாத பெண்களுக்கு உதவி பண்ணலாம். விலை விதவைகள், கணவனால் கைப்பிடப்பட்ட பெண்கள், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் பதிவு சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.